இப்போது இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது முக்கியமான ஒரு விஷயம். பெரும்பாலும் பெண்கள், குழந்தைகளுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. ஸோ இது வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், குழந்தைகள், சில ஆண்களுக்குமே இந்த பிரச்சனை இப்போது நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம். ஸோ அதுதான் இரத்த சோகை, அனிமியா அப்படின்னு சொல்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் பெண் குழந்தைகள் 10 வயதுலேருந்து 12 வயதுக்குள்ளேயே எல்லாருமே வந்து பியூபர்ட்டி அட்டன் பண்ணுற மாதிரி ஒரு நிலைமையில் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பியூபர்ட்டி அட்டன் பண்ணும்போது பெண் குழந்தைகளுக்கு அதிகமாக அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த சோகை பிரச்சனை இருந்துகிட்ருக்கு. ஸோ இந்த மாதிரி நமக்கு அனிமியா இருந்ததுன்னா பெரும்பாலும் பெண்களுக்கு இருக்கக்கூடிய சிம்டம்ஸ் என்ன மாதிரி இருக்கும், குழந்தைகள் எந்த மாதிரி இருப்பாங்க, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். பேசிக்காக ஹீமோகுளோபின் லெவல் எப்படி இன்க்ரீஸ் பண்ணலான்றத இந்த கீரைகள் மற்றும் காய்கறிகள், பழங்களை வைத்தே நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இதை தாண்டி நம்ம சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகள் இருக்குது. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. இப்போது இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது முக்கியமான ஒரு விஷயம். பெரும்பாலும் பெண்கள், குழந்தைகளுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. ஸோ இது வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், குழந்தைகள், சில ஆண்களுக்குமே இந்த பிரச்சனை இப்போது நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம். ஸோ அதுதான் இரத்த சோகை, அனிமியா அப்படின்னு சொல்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் பெண் குழந்தைகள் 10 வயதுலேருந்து 12 வயதுக்குள்ளேயே எல்லாருமே வந்து பியூபர்ட்டி அட்டன் பண்ணுற மாதிரி ஒரு நிலைமையில் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பியூபர்ட்டி அட்டன் பண்ணும்போது பெண் குழந்தைகளுக்கு அதிகமாக அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த சோகை பிரச்சனை இருந்துகிட்ருக்கு. ஸோ குழந்தை பருவத்திலேயே ஒரு இரத்த சோகை பிரச்சனை இருந்துச்சுன்னா நம்ம உடலில் பிற்காலத்தில் தினம் தினம் நம்ம செய்யக்கூடிய வேலைகளையே கூட நம்மளால் செய்ய முடியாத மாதிரி ஒரு நிலை ஏற்படுது. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது பெண் குழந்தைகளுக்கு இந்த மாதம் மாதம் இந்த மாதவிடாய் வரும்பொழுது அதிகமான இரத்தப்போக்கு ஏற்படுது. குழந்தைகளுக்கு அதிலிருந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த சோகை. அதே மாதிரி பெண்களுக்கு ஒவ்வொரு மாதமும் பீரியட்ஸ் வந்து ஏற்படுது. மெனோபாஸ் டைமில் அதிகமான வந்து உதிரப்போக்கு ஏற்படுது. இதில் வந்து டிஸ்மெனோரியா அப்படின்ற கண்டிஷன், பெரும்பாடு அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்லுவாங்க. இதை தாண்டி வேறு சில பெண்களுக்கு இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ்னாலேயும் அதிகமான உதிரப்போக்கு ஏற்படுது. பொதுவாகவே பெண்களுக்கு இந்த அனிமியான்னு சொல்லக்கூடிய இரத்த சோகை பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. நம்ம நாட்டில் வந்து பார்த்தோம்னா பெரும்பாலும் 10இல் 8 பெண்களுக்கு இரத்த சோகை கண்டிப்பாக இருக்குது. அதுவும் இந்த காலகட்டத்தில் ஒரு நியூட்ரிஷன் சரியான அளவு ஒரு நியூட்ரிஷன் ஃபுட்டு இல்லாததுனால உடலில் சத்து குறைபாடு ஏற்பட்டு இரத்த சோகை, அனிமியா அப்படின்ற ஒரு பிரச்சனை ஏற்படுது. ஸோ இது வந்து சோபை நோய், வெளுப்பு நோய் அப்படின்னு பாண்டு இந்த மாதிரி பெயர்கள் எல்லாமே வந்து சித்த மருத்துவத்தில் சொல்லுவாங்க. வெளுப்பு நோய், சோபை. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம என்ன உணவுகள் எடுத்து அதை சரி பண்ணலாம்? இப்போ பொதுவாகவே பார்த்தோம்னா இந்த அயன் டிஃபிஷியன்சி அனிமியா அப்படின்ற ஒரு கண்டிஷன் இருக்கும். நம்ம உடல்ல இரும்பு சத்து குறைவாக இருப்பதனால ஏற்படக்கூடிய இந்த வெளுப்பு நோய், சோபை நோய் அப்படின்னு சொல்லலாம், ரத்த சோகை அப்படின்னு சொல்கிறோம். இதுவுமே ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா ஆர்பிசி, அதாவது ரெட் பிளட் செல்ஸே நமக்கு வந்து ப்ரொடக்ஷன் இல்லாத மாதிரி ஆயிடும். ஸோ இந்த கண்டிஷன் வந்து நமக்கு இருக்குது, ஏப்ளாஸ்டிக் அனிமியா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம உடல்லையே வந்து ஆர்பிசி செல்ஸோட ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா ஹீமோகுளோபின் லெவல் குறைய தான் செய்யுது. அதே மாதிரி நம்ம உடலில் ஆக்சிஜன் லெவல் உடலில் குறைய ஆரம்பித்து சத்துக்கள் இல்லாததுனாலையும் அனிமியா அப்படின்ற ஒரு கண்டிஷன் வருது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஹீமோலைட்டிக் அனிமியா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கண்டிஷன் வந்து ரொம்ப ரேர். ஆனால் என்னன்னா புதுசாக நமக்கு வந்து ஒரு ஆர்பிசி செல்ஸ் வந்து ப்ரொடக்ஷன் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த கண்டிஷனில் ஸோ நார்மலாக வந்து டிஸ்ட்ராய் ஆகிட்டே வரும். ஸோ அடிக்கடி வந்து டிஸ்ட்ராய் ஆகிட்டே வருது. அப்போ ப்ரொடக்ஷனே இல்லை. ஸோ அப்போ ஆர்பிசி செல்ஸ் வந்து குறைய குறைய நமக்கு அனிமியா அப்படின்ற கண்டிஷனும் ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி நிறைய டைப்ஸ் இருக்குது அனிமியாவில் வந்து பார்த்தோம்னா வகைகள் இருக்குது. இப்போ நான் சொன்னது வந்து மெயினாக நமக்கு வந்து பார்க்கக்கூடிய ஒரு வகை. இதில் sickle cell anaemia, megaloblastic anaemia, இந்த மாதிரி கண்டிஷன் எல்லாமே நம்ம ஆர்பிசி செல்ஸ் பாதிக்கப்படுறதுனாலையும் ஹெரிடிட்டியாக வரக்கூடிய சில பிரச்சனைகள்னாலையும் போன் மேரோ, ஸ்ப்ளீன் இதில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள், ஆட்டோஇம்யூன் கண்டிஷன், கேன்சர் மாதிரியான பிரச்சனைகள், இது எல்லாமே நமக்கு வந்து ரத்தத்தில் பாதிப்பை ஏற்படுத்தி என்ன ஆகுதுன்னா அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரத்த சோகை பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுருது. ஆனால் நம்ம பெரும்பாலும் பிற பிரச்சனைகளுக்கோ இல்லை சருமத்தில் ஒரு பிரச்சனை வந்தால் கவனிக்கக்கூடிய ஒரு தன்மையில் நம்ம வந்து அதிகமான ஒரு கவனம் செலுத்துவோம். ஆனால் அந்த அனிமியா பிரச்சனைக்கு, ரத்த சோகைக்கு அதிகமாக யாருமே கவனம் செலுத்துவது கிடையாது, முக்கியமாக பெண்கள். ஸோ இந்த மாதிரி நமக்கு அனிமியா இருந்ததுன்னா பெரும்பாலும் பெண்களுக்கு இருக்கக்கூடிய சிம்டம்ஸ் என்ன மாதிரி இருக்கும், குழந்தைகள் எந்த மாதிரி இருப்பாங்க, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ பொதுவாக வந்து பசியே இல்லாத மாதிரி ஒரு நிலை, முகம் உடல் வந்து வெளுத்து போயிருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வந்து ஃபேராக இருக்கிறோம், நேச்சுரலாக கலராக இருக்காங்கன்றது வேற. ஆனால் உடலில் ரத்தம் குறைவாக இருந்து உடல் வெளிரி போய் இருக்கிறது நல்லாவே நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ கீழ் இமைகளை வந்து நீக்கி பார்த்தா வெள்ளையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக ஆகிறது, நிறைய பேருக்கு வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்கும். ஸோ இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனையை நிறைய பேர் இக்னோர் பண்ணுவாங்க, ஏதோ ஒன்று ஓகே ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குது பார்த்துக்கலான்ட்டு. ஸோ இது ஆரம்ப காலகட்டத்தில் இந்த மாதிரியான அறிகுறிகள் நிறைய பேருக்கு இருக்கும். அதற்கு அடுத்ததாக பார்த்தோம்னா உடலில் ஸ்டாமினா இல்லாத மாதிரி கொஞ்சம் தூரம் நடந்தாலே மூச்சு வாங்குதல் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். திடீர்னு உட்கார்ந்து எந்திரிச்சோன்னே திடீர் லைட்டாக ஒரு கிடினஸ் வருதுங்க, ஒரு tiredness இருக்குது, கண்ணு வந்து இருட்டிட்டு வர மாதிரி இருக்குது. ஸோ பிளர்டு விஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, கண் பார்வை குறைபாடு, அதிகமான தலைமுடி உதிர்தல். இந்த தலைமுடி உதிர்தலுக்கு என்னென்னவோ பண்ணுவோம், ஹேர் பேக் போடுவாங்க, ஹேர் ஆயில் போடுவாங்க. பட் அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை இருந்ததுன்னா அதை சரி பண்ணணுன்ற ஒரு தாட் வந்து நம்ம அந்த மாதிரி யோசிக்க மாட்டோம். ஏன்னா நான் நிறைய விஷயங்களை என்னோடய ட்ரீட்மெண்ட்டே எப்படி இருக்குன்னா, ஹேர் ஃபால் இருக்குன்னா இன்டர்னல் மெடிசன் ஃபஸ்ட்டு எடுங்க, ஸோ லிவரை கிளென்ஸ் பண்ணுங்கள். அனிமியா இருக்கா, ரத்த சோகையை நம்ம சரி பண்ணால் மட்டும்தான் ஹேர் க்ரோத் வந்து நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி தலைமுடி உதிர்தல் பிரச்சனையும் நிறைய பேருக்கு ஏற்படுறத நம்ம பார்க்குறோம். அதிகமாக மூச்சு வாங்குறது, நகங்கள் கை கால்களில் விரல்களில் இருக்கக்கூடிய நகங்கள் உடைவது மாதிரி இருக்கும். ஸோ உடல் வந்து ஊதிக்கிட்டே போகிற மாதிரி இருக்கும் ஒரு சிலருக்கு. இது வந்து ஊதல் நோய், சோபை நோயின்னு சித்த மருத்துவத்தில் சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. ஸோ உடல் வெளியேறி போயிட்டு ஊதிட்டே போகுது, சரியாக மூச்சு விட முடியாத ஒரு நிலை, கொஞ்சம் தூரம் நடந்தாலே அதிகமான வியர்வை வருவது. இது காலப்போக்கில் இப்படியே இருந்ததுன்னா உடலில் நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம். ஸோ செரியாமை பிரச்சனை, இதயம் வந்து ஹார்ட் பீட்டில் வந்து நிறைய சேஞ்சஸ், இதயம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுறது, இது எல்லாமே நமக்கு ஏற்படுறதுக்கு அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த சோகை ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இதை பேசிக்காக எப்படிங்க சரி பண்ணலாம்? உணவு முறை மூலமாகவே இதை சரி பண்ண முடியும். நிறைய பெண்களுக்கு ஹீமோகுளோபின் லெவல் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா 6 கிராம், 8 கிராம் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுலேயே தான் பல வருஷமாக நான் இருக்கேன்னு சொல்லுவாங்க. அப்போ உடல் ரொம்ப மெலிஞ்சு உடல் எடை குறைஞ்சும் இருக்கும். இதுக்கு பேசிக்காக உணவில் நம்ம என்னென்ன சேர்த்துக்கணும்னா ஃப்ரூட்ஸ் ரொம்ப முக்கியம். எதெல்லாம் நம்ம வேண்டான்னு ஒதுக்கி வைக்கிறோமோ அதில் தான் அதிகமான இரும்பு சத்துக்கள் நமக்கு இருக்குது. முதல்ல வந்து பார்த்தோம்னா மாதுளை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மாதுளை, நாட்டு மாதுளை கிடைச்சா தினமும் ஒன்று நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பப்பாளி. பப்பாளி அப்படின்னு சொன்னாலே நிறைய பேர் வந்து அதை சாப்பிடவும் மாட்டாங்க. அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் ரொம்ப அதிகம். அத்தி பழம் எடுத்துக்கலாம். திராட்சை, உலர் திராட்சையாகவோ இல்லை நம்ம வந்து ஃப்ரூட்ஸாகவோ இதை வந்து பயன்படுத்தும் பொழுதும் நம்ம உடலில் ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்குது. அதற்கப்புறம் தினந்தோறும் ஒரு நெல்லிக்காய் பயன்படுத்தணும். ஸோ நெல்லிக்காய் பயன்படுத்தும் பொழுதும் நம்ம உடலில் ரத்தத்தோட அளவு அதிகரிக்க ஆரம்பிக்குது. ஸோ இது எல்லாமே பயன்படுத்திட்டு முக்கியமாக பார்த்தோம்னா முருங்கை. ஸோ இந்த முருங்கை இலையை வந்து அரைத்து சாறு எடுத்து ஒரு 50லிருந்து 60 ml அளவுக்கு சாறு எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் கலந்து இதை குடிக்கணும். ஸோ வாரம் 3 முறை இப்படி பயன்படுத்தும் பொழுது உடலில் ஹீமோகுளோபின் லெவல் நல்லாவே இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, பாலக்கீரை, புளிச்சக்கீரை இது எல்லாமே நம்ம பயன்படுத்தும் போது இதிலெல்லாம் ரொம்ப ஈஸியாக நமக்கு ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ பேசிக்காக ஹீமோகுளோபின் லெவல் எப்படி இன்க்ரீஸ் பண்ணலான்றத இந்த கீரைகள் மற்றும் காய்கறிகள், பழங்களை வைத்தே நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இதை தாண்டி நம்ம சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகள் இருக்குது. சதாவரி, தண்ணீர் விட்டான் கிழங்கு பயன்படுத்தி செய்யக்கூடிய மருந்துகள், அன்னபேதி செந்தூரம் மாதிரியான மருந்துகள் இருக்குது. இதையுமே நம்ம பயன்படுத்தும் போதும் ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா நெல்லி கற்பம், கரிசலாங்கண்ணி கற்பம், இது ரெண்டுமே நம்ம உடலை ஹீமோகுளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுது. ஸோ ஹீமோகுளோபின் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் நம்ம உடலோட இயக்கத்திற்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம மூச்சு விடுறதுலேருந்து, இதய துடிப்புலேருந்து, கண் பார்வையிலேருந்து. ஸோ அப்போது நமக்கு இந்த ஹீமோகுளோபின் நார்மலாக இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரியான உணவு முறைகளை ஃபாலோ பண்ணால் பிற்காலத்தில் நமக்கு பெரிய நோய்கள் வராமல் இது மூலம் தடுத்து கொள்ளலாம். ஸோ இது தொடர்பாக மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.